Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விலாக் பார்த்திங்கன்னா 2 நாள் எடுத்த விலாகு ஒரே வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வெள்ளி சனியில் எடுத்தது. காலையில் பரபரப்பாக பசங்களை ஸ்கூல் அனுப்பிட்டு சமையல்லாம் முடிச்சாச்சு. 8:30க்கே முடிச்சிட்டேன். நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால நேரமே வேலையை முடிச்சிட்றேன். சாப்பாடு சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், எனக்கான கம்மங்கஞ்சி வெந்துகிட்ருக்கு. டயட் போகுது அதனால். அதுக்கப்புறம் ரசமும் வச்சாச்சு. இத்தனை வேலையும் நேரமே முடிச்சிட்றேன். ஏன்னா நான் பிஸியாக இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. என்ன பிஸி, எதனால் பிஸினா எம்ப்ராய்டிங் கிளாஸ் போகிறேன். இத்தனை வேலையும் செய்வேன். எப்போது 12 மணி 1 மணி வரையுமே செய்வேன் வீட்டில் இருக்கும்போது. இப்போது நான் வந்து கிளாஸ் போகிறதுனால நேரமே முடிச்சிட்றேன். நமக்கான ஒரு வேலை இருக்குது, நம்ம அங்கே அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும்னா நம்ம வேலையை கட கட கடன்னு முடிச்சிட்றோம். அதே பரவாயில்ல, நம்ம தானே செய்ய போகிறோம், வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னா அது ஜவ்வாக இழுத்துட்டு சாயந்தரம் வரைக்கும் போயிடுது. அது எப்படின்னு தான் தெரியல. நானும் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு ஒரு நேரம் ஒதுக்கி எனக்கான வேலையை பார்க்க போனேன் அப்படின்றது எனக்கும் தெரியல. ஆனால் போனதுக்கப்புறம் இப்படி தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகிறேன். 1-2 வேலை இருந்தாலும் திரும்ப ரிட்டன் வந்து செஞ்சுக்கிறேன். 12 மணிக்கு போல் வீட்டெல்லாம் மாப் பண்ணி முடிச்சுட்டு எம்ப்ராய்டிங் கிளாஸ் போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்து சாப்பாடு வச்சிட்ருக்கேன். பத்தாதோ என்னமோன்னு வச்சேன். அவங்க அப்பா பசிக்கலை அப்படின்ட்டாங்க. அதனால் இந்த சாப்பாடு நைட்டுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். நான் எனக்கான லஞ்சு கம்மங்கஞ்சி எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு தேய்க்கிறேன். இதுவே வீட்டில் இருந்திருந்தேன்னா எல்லா வேலையும் முடிச்சிருப்பேன். ஆனால் இந்த 2 மணி வரையுமே வீடு துடைக்க, மாப் போட, பாத்திரம் தேய்க்க, விளக்கு தேய்க்க இதுதான் இருக்கும். எக்ஸ்ட்ரா இந்த நேரத்துக்குள்ளே எம்ப்ராய்டிங் கிளாஸும் உள்ளே வந்திருக்காது. பிஸியாக இருக்கேன், அதே டைம் வேலையெல்லாம் முடிச்சிட்றேன். அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டால் நமக்கான வேலையை நம்ம ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுருவோம். நம்மளும் நீட்டாக இருக்கலாம். நீட்டாக கிளம்பி போயிட்டு நீட்டாக வர்றேன். 4 ஜனத்தை வெளியில் பார்க்குறேன், அவ்வளோதான். நம்மளை மாதிரியே இருக்க குடும்ப தலைவிகளை அந்த கிளாஸில் போய் சந்திச்சுட்டு வாரேன். 2 மணிக்கு மேலே விளக்கெல்லாம் தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சுட்டு விளக்கில் பூ வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடியாக வச்சுருந்தேன். பசங்க வந்ததுக்கப்புறம் அவங்களையும் கை கால் மூஞ்சி கழுவி சொல்லிவிட்டு சாமி கும்பிட சொல்லிடலான்ட்டு. வீட்டில் இருக்கும்போது சாமி கும்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வீட்டில் இருந்தாங்க, அப்படியே சிலம்ப கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் குளிர வச்சுக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு நிலவுக்கு முன்னாடி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு குலதெய்வத்தை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடலாம். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை கும்பிட்டு இஷ்ட தெய்வம், அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க எல்லா தெய்வத்தையும் கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். விளக்கேற்றி சாமி கும்பிட்டா நம்ம மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நான் ஒவ்வொரு விலாக்லேயும் சொல்லுவேன், அதாவது சாமி கும்பிட்ற மாதிரி வீடியோ இருந்திருந்தால் சொல்லுவேன். பாசிட்டிவாக இருக்கும், நம்ம வீடும் பாசிட்டிவாக இருக்கும், நம்மளும் பாசிட்டிவாக இருக்கும், நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். அவ்வளோதான். யார்கிட்டையும் சொன்னோம்னா அது வந்து அடுத்த அடுத்த ஆள்கிட்ட நம்மளோட விஷயம் போகும். ஆனால் கடவுள்கிட்ட கொட்டி தீர்த்துட்டோம்னா நம்ம நம்ம பாட்டுக்கு மனப்பாரம் இல்லாமல் இருப்போம். சாமி கும்பிட்டு விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஒரு நிமிஷம் சாமி படத்தையெல்லாம் பார்த்துட்டு கண்ணுக்குட்டு போயிடும். நானே சொடக்கெடுத்து திருஷ்டி சுற்றிட்டு கிளம்பிடுவேன். அப்படி தான் நான் எப்பவுமே இப்போலாம் பண்ணுறது. ஃபஸ்ட்டெல்லாம் விளக்கு தேய்க்கிறது கூட சங்கட்டமாக இருக்கும். ஆனால் இப்போலாம் அந்த சங்கட்டமே வர்றதில்ல. கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சிட்றேன். ஈவினிங் டைம் சாமி கும்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை அப்படின்னாங்க. பழங்கள் தான் இருக்குது சாப்பிடுங்க. இந்த மழை நேரத்தில் பழம் வேணாம்மா, ஏதாவது பஜ்ஜி சுட்டு கொடுங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் ஆஹா இந்த மாவு இன்னும் இருக்குதுல்ல, தீபாவளிக்கு அரைச்சது ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே மறந்துட்டேன், இதை சாப்பிட்லாமா வேணாமா தூக்கி போட்டுடலாமான்னே இருந்தது. சரி பரவாயில்ல பொரிச்சு தான் கொடுப்போமே அப்படின்ட்டு போண்டா போண்டாவாக போட்டு கொடுத்துட்டேன். அது அன்னைக்கெலாம் எண்ணெய் குடிச்சது, இன்றைக்கி அவ்வளோ எண்ணெய் குடிக்கல. ஆனால் எண்ணெய் குடிச்சிருந்தது, அவ்வளோ எண்ணெய் குடிக்கல. எல்லாம் சாப்பிட வச்சு சிலம்ப கிளாஸில் கொண்டு போய் விட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் வாக்கிங் போனோம். ஒரு 3753 ஸ்டெப் நடந்து முடிச்சுட்டு டியூஷன் அனுப்பிட்டு நாங்களும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அங்கே போய் விநாயகர் பெருமான் முருகப்பெருமான் எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு சாமி கும்பிட்டு ராகி சேமியா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பாக்கெட் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி நான் மட்டும் சாப்பிட்லான்னு அதில் கொஞ்சம் சாப்பிட்டு என் பொண்ணுக்கும் வச்சுருந்தேன். ஆள் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. தாளிச்சிட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாடு அப்படியே தான் இருந்தது, புளி ஊற்றி தான் வச்சேன் மறுநாள். ராகி சேமியா சூப்பராக உதிரி உதிரியாக அழகாக வந்திருந்தது. நான் வந்து வச்சு சாப்பிட்டேன். இந்த ஒரு பாக்கெட்டும் நானே சாப்பிட்ணுன்னா கூட சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போ மனசு இல்லை. என் பொண்ணு எப்போவுமே கேட்பா, அம்மா ராகி சேமியா செஞ்சு தாங்கன்னு. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கட்டும்னு வச்சுட்டேன். அதில் அவங்க அக்கா தம்பி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. நான் இங்கே இருக்கிற காயெல்லாம் அரிச்சு போட்டுட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டேன். அவ்வளோ தேவாமிர்தமாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் வாயை கட்டியிருக்கிறனால எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி தான் தெரியுது. இல்லாட்டி நொடிக்கு 102 பைசா டீ குடிச்சிருவேன். இந்த டீ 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 காப்பி இதை குடிக்கக்கூடாதுன்னு தான் சாமி மேலே பாரத்தை தூக்கி போட்டு அமைதியாக இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து சனிக்கிழமை காலையில் அன்றைக்கி டின்னர் சாப்பிட்டு தூங்கிட்டேன். சனிக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 76,800 இருந்தது. எம்மாடியோ இது என்னோடய வெயிட் தானா, நான் நெசமாக டயட் தான் இருக்கிறேனா அப்படின்ற மாதிரி இருந்தது. மறுபடியும் மறுபடியும் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வெயிட் லைட்டாக குறைஞ்சிட்டு வருது. இதுக்கப்புறம் இந்த 76 தொட்டுட்டோன்னா அவ்வளோ சீக்கிரம் குறையாது. 75க்குள்ளே போயிட்டேன்னா திரும்பவும் நான் எதையாவது சாப்பிட்டு திரும்ப வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி விட்ருவேன். அந்த மாதிரி தான் எனக்கு போயிட்டே இருக்கும். இந்த தடவை அப்படி போகக்கூடாது. பொங்கலுக்கு போகிறதுக்குள்ளே எப்படியாவது நினச்ச வெயிட்டுக்கு வராட்டியும் ஓரளவுக்கு வெயிட்டு குறைக்கணுமே அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
வெயிட்டெல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேரட்டு ஆனியன்லாம் போட்டு பணியாரம் ஊற்றிட்டு சாம்பார் பழசு இருந்தது பையனுக்கு ஊற்றி கொடுத்துட்டேன். பொண்ணு சட்னி வச்சு சாப்பிட்டுட்டா. அவங்க அப்பாவுக்கு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் நான் வந்து அடுத்த வேலையை பார்க்க கிளம்பிட்டேன். வீடெல்லாம் கூட்டுற வேலை இருந்தது, பாத்திரமெல்லாம் தேய்க்கிற வேலை இருந்தது. ஒவ்வொரு வேலையாக முடித்தா தானே 11 மணி போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளாஸு போக முடியும் அப்படின்ட்டு எல்லாம் கட கட கடன்னு செஞ்சு வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கும் சமையல்லாம் முடிச்சிட்டேன். 10, 10:30க்கெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் டயத்தை பார்த்துட்டு கிளம்பிட்டேன். ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டே தான் இருக்கேன். அடுத்தடுத்து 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 வேலை வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி 10 மணிக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்த வேலை வந்துடுது. ஐயோ இதை செஞ்சுட்டு ஒரு 10:30க்கு நச்சு போயிடலாம், அதையும் முடியல, அப்பவும் முடியாது. சரி இதையும் பண்ணிவிட்டு அடுத்த போயிடலாம்னா அப்படியே 11 மணி ஆயிடுச்சு அன்றைக்கி கிளம்பி போகிறதுக்கு. சாப்பாடு வச்சாச்சு, வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, பீட்ரூட் பொரியல் வச்சுட்டேன், சாம்பரிசி சாப்பாடு வச்சுட்டேன், ரசம் இருந்தது, அதான் பழைய சாப்பாடு புளி ஊற்றி கிளறி தாளிச்சும் வச்சாச்சு. இத்தனையும் இருக்குது. எல்லாம் முடித்து வச்சுட்டேன். நான் போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு கிளம்புனேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, மொதல் நாளே மாதுளம்பழம் உரிச்சு கொடுன்னு. நான் மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். அதனால் இன்றைக்கி உரிச்சு வச்சு மூடி வச்சுட்டு சாப்பாடு பக்கத்துலேயே வச்சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் கடைசி வரைக்கும் அதை சாப்பிடவே இல்லை. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. நான் வந்து 11 மணி ஆயிடுச்சு. இனி இதுக்கு மேலே நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தால் நம்ம பெல்ட்டு போட்டுட்டு போக முடியாது அப்படின்ட்டு ஒரு கேரளா வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். 11:10 ஆகுது எங்களோட வாட்சில். ஆனால் 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டு. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்படி இருந்தால் தான் கணக்காக இருக்கும்ட்டு 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எம்ப்ராய்டிங் கிளாஸ் போய் இந்த பூ வரைஞ்சிட்டு செயின் ஸ்டிச் போட்டு இதை கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் பிங்க் கலர் மட்டும் போட்டு லைட்டாக க்ரீன் மட்டும் உள்ளே முடித்தேன். அதுக்கப்புறம் என்னால் முடியல, கிளாஸ் முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்னோடய லன்ச் எடுத்துக்கிட்டேன். லன்ச்சு பார்த்திங்கன்னா சாமரிசி சாப்பாடு, வெண்டைக்காய் காரக்குழம்பு, பீட்ரூட் பொரியல் சூப்பராக இருந்தது. நல்லா ருசித்து சாப்பிட்டு நொறுங்க சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு போயாச்சு. அடுத்த வேலை ஒரு வேலை இருந்தது, பெண்டிங்கில் வச்சுட்டு போயிருந்தேன். இங்கே நியூஸ் தான் ஓடிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். எப்போ பாரு நியூஸ் தான். அவங்க அப்பா இருந்தால் மழை வருதா, அது வருதா, இது வருதான்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போ பாரு சீரியலே பார்க்காதீங்க, நியூஸும் கேளுங்க, நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு கேளுங்க அப்படின்னு பேசுவாங்க. கீரை வந்து 2 கட்டு அவங்க சித்தப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கிள்ளாமலே எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். இனி கிள்ளாமல் விட்டால் அது வந்து அழுகி கத கதன்னு போயிடும் அப்படின்ட்டு அதையும் கிள்ளி எடுத்து வச்சுட்டு வெளியில் வந்து பார்க்குறேன், ஒரே மழை ஜோன்னு பெய்யுது. என்னடா இது இப்படி இருக்குதே, இப்படியே மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குமா? காலே கீழே வைக்க முடியலைங்க, ஒரே சில்லுன்னு இருக்குது. ஊட்டி கொடைக்கானலில் இருக்க மாதிரி டைல்ஸு வச்சா கால் விருத்துக்குது, அப்படி இருக்குது. குளிர் ஜுரம் வந்துடுற மாதிரி சில்லுன்னு கிடக்கு. கிளைமேட்டும் அப்படி தான் இருக்குது, வானமும் அப்படியே மழை காலம் தானே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் எப்படியோ பசங்களை கொண்டு அவங்க சித்தப்பாவே விட்டுட்டு வந்துட்டாங்க. நான் வந்து 5 மணிக்கு உட்காந்தேன் இந்த எம்ப்ராய்டிங் போட்டு இந்த பூவை முடிச்சிடலான்னு. இந்த சுற்று அந்த இதழுக்குள்ளே உள்ள அந்த க்ரீன் கலர் மட்டும் போட்டு முடிக்கிறதுக்கு எனக்கு 2 மணி நேரம் ஆச்சு.
இப்போ தானே பழக இருக்கேன். ஒரு 4 நாள் ஆகுது கிளாஸ் போய். அது பிகினரு 2 மணி நேரம் ஆகிறதெல்லாம் சகஜம்தான். போட போட தான் அப்படியே பூ வந்து சரளமாக எம்ப்ராய்டிங் போட வரும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு நைட் டின்னர் சாப்பிட்டேன். கருப்பு கவுனி தோசை சட்னி. இதனால் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம்மளை நாம் பிஸியாக வச்சுக்கிட்டா தான் நம்மளோட வேலையை நம்ம கடகடன்னு முடிப்போம். இல்லாட்டி என்ன மாதிரி சோம்பேறியான ஆட்கள்லாம் வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து நமக்கான நேரத்தையும் ஒதுக்கிக்க மாட்டோம். அதனால பிஸியாக இருங்க, நமக்கான நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.